தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. பல பேருக்கு கண்ணாகவும் கலைக்கு அழகாகவும் இந்த உலகத்தில ஒரு நிம்மதியான சூழ்நிலையை தேடும் முதல் மனிதராகவும் வாழக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகளான கடகராசி அன்பர்களே, கடகம் அப்படின்னாலே எனக்கு என்ன ஒண்ணுன்னா, கவலை இல்லாம இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கவலை இல்லாம நம்மளால இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? கவலையோடு எதை நம்ம வேணான்னு வெறுக்கிறோமோ அதோடையே பழகக்கூடிய வாய்ப்பையே கடவுள் அதிகமா கொடுக்கிறாருன்னா அது கடகத்திற்கு தான் உண்டு. அதிகமான நம்பிக்கை துரோகத்தை பெற்றவர்கள் கடகம். அதிகமாக மற்றவர்கள்ட்ட கெட்ட பேர் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படுத்திக்க கூடியவர்கள் கடகம். அப்ப என்னன்னா, அது என்ன ஒரு சூழ்நிலையோ தெரியாது, நம்ம மனசை சரியா மற்றவங்க புரிஞ்சிக்கவே முடியாது. காரணம் அங்க என்னன்னா, சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய இடம். அப்ப இந்த சந்திரன் மனக்காரகன். அந்த மனக்காரகனுடைய சொந்த வீட்டுக்காரன் தான் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் மனசை புரிஞ்சிக்க முடியாது. சாதாரணமா சொல்லுவாங்க பொம்பளைங்க மனசை புரிஞ்சிக்க முடியாதுன்னு. இதுல கடகத்துல பிறந்த என் பெண்களை சுத்தமா புரிஞ்சிக்க முடியாது. அவங்க சிரிக்கிறாங்களா அழறாங்களா, இதுல ஆண் பிள்ளைகளையும் சுத்தமா புரிஞ்சுக்க முடியாது. அவங்க யோசிக்கிறாங்களா யோசிக்காம இருக்காங்களா, புரிஞ்ச மாதிரி நடிக்கிறாரா புரியாத மாதிரி இருக்கிறாரா, இந்த கடகத்தை புரிந்து கொள்ளவே முடியாது. ஏன்னா மனக்காரகனான சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால சர்வ காலமும் ஏதோ ஒரு யோசனையில் தான் கடகம் இருக்கும். இப்படிதான் ஏதோ ஒரு யோசனை. சார் ஒரு பாட்டு கேட்கிறோம் சார், ஒரு நல்ல மெடோல் மெலோடி சாங், நல்ல என்ஜாய்மெண்ட் சாங். ஆனா அந்த சாங் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது கண்ணு ஆட்டோமேட்டிக்கா மூடும். உடனே தூங்கிட்டாங்களோ கடகராசிக்காரவங்க நினைப்போம். இல்லை, அவங்க வேற ஒரு கனவு உலகத்துக்கு போயிடுவாங்க. என்னங்க நான் சொல்றது உண்மைதானே? இல்லாத ஒரு உலகத்தை உடனடியாக, அதாவது இந்த செட் போடுறதுல வந்து தோட்டாதரணி இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களையெல்லாம் மிஞ்சினவங்க கடகராசிக்காரவங்க. ஒரு வினாடியில செட் போட்டுருவாங்க.
பிஎஸ் ஒன்று பிஎஸ் டூலாம் படம் வருது, இவங்கெல்லாம் என்ன செட் போடுறாங்க? இதையெல்லாம் தாண்டின செட்டு போடுறவங்க கடகக்காரங்க, கடகராசி. ஏன்னா மனசு வெள்ளைங்க, அதனால என்னன்னா எந்த செட்டை வேணாலும் உடனே போடலாம். அந்த செட் போடுறது மட்டும் இல்லைங்க, அதை என்ன பண்றாங்க, அதை மற்றவங்கள்ட்ட விலாவாரியா விளக்குவாங்க பாருங்க, அங்கதான் அங்க நிற்பாங்க கடகராசிக்காரவங்க. அதுல என்ன ஒரு பிளஸ்ஸா இறைவன் வச்சா தெரியுமா, இவங்க என்ன மனசுல செட் போட்டாங்களோ, எதை மற்றவங்ககிட்ட விளக்குறாங்களோ அதுவே ஒரு காலத்துல நடக்கவும் ஆரம்பிக்கும். அப்ப இன்னில இருந்து நல்லா தெரிஞ்சுக்கிங்க, கடகராசிக்காரவங்கள உங்க சூட்சமத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க எதை சொல்றீங்களோ எதை நினைக்கிறீங்களோ அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப இனிமே நல்ல செட்டாவே போடுங்க, நல்லதை நினைப்போம். நீங்க மாட்ட ஏதாவது நீங்க கெட்டது நினைக்க வாய்ப்பே கிடையாது. நான் சொல்றது எப்படின்னா, நமக்கு ஒவ்வாத ஒண்ணு நினைச்சுட்டா அது ஆபத்தா போயிடும்ல. மற்றவர்களுக்கு முன்னாடி சின்ன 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 விஷயத்தை சொல்லியாவது தனக்கு ஒரு அங்கீகாரத்தை தேடணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். இந்த கடகத்தை கடகத்துக்கு ராசிக்காரர்களுக்கு ரெண்டு விஷயத்தை நான் பதிவு பண்றேன். முதல் விஷயம், கடகராசிக்காரர்களை ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து ஒதுக்கிடுவாங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்க மாட்டாங்க ஆரம்ப காலகட்டம். இதான் இந்த டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்காது. இவங்களே தேட ஆரம்பிப்பாங்க. அது இந்த eighteen nineteen twenty twenty one ரொம்ப கஷ்டம். அப்ப ஏன்னா இவங்க வந்து நல்ல நண்பர்கள்னா இவங்க சொல்றதை கேட்கணும்னு நினைப்பாங்க. இது ஒண்ணு, இதுதான் கடகம். இவங்க சொல்றதை அவங்க கேட்கணும், மற்றவர்கள் கேட்கணும். இன்னொன்னு, தேவையில்லாம அவர்கள் வந்து இவங்கள்ட்ட ரொம்ப பிரவேசி எடுத்துக்க கூடாது. இது கடகம் முடிவு பண்ணிடும். அதனால இவங்களுக்கு ஆப்டா ஒரு நட்பை தேடும் போது கிடைக்காது. இப்ப இந்த கடகம் என்ன ஆகும் அப்படின்னா, தனிமையை அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப தனிமை அதிகமா வேலை, இது வந்து எப்படின்னா இந்த ஏஜ், இது ஒரு முப்பத்தஞ்சு வயசா இருந்தா அப்படி, நாற்பத்தி ரெண்டா இருந்தா அப்படி, இப்படி இந்த ஏஜ் வயசுல என்ன ஆகுதுன்னா தனிமை போகும்போது தனக்குள்ளேயே ஒரு சிந்தனையை மேலாக்க ஆரம்பிப்பாங்க. ஓ, இப்படி இருந்தா நல்லா இருக்கும், நமக்கு இப்படி ஒரு நண்பன் இருந்தா நல்லா இருக்கும், இப்படி ஒரு வாழ்க்கை இருந்தா நல்லா இருக்கும்னு. ஏன்னா தனிமை தானே, தனிமை இப்படி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுல நல்ல யோசனைகள் உள்ள வரும்போது நம்ம வாழ்க்கை நல்லா ஆயிடும். அதே கெட்ட யோசனை வந்தா நமக்கு தர்ம சங்கடம் உண்டாகும். இதுல இன்னொரு பிளஸ் என்ன மைனஸ் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, தன்னுடைய அங்கீகாரத்தை வெளியில கொண்டு வரணும்னு எதுக்கு இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கூட பார்க்க தெரியாதவர்கள் கடகராசிக்காரர்கள். இந்த உலகம் ரொம்ப சூதான உலகம். நல்லா கவனிச்சுக்கிங்க அன்பர்களே, ரொம்ப சூதான உலகம். அப்படின்னா என்னன்னா, மேக்சிமம் நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்க வைக்கிறதுக்கும் நம்மளை பயன்படுத்தி மற்றவர்கள் முன்னேறுவதற்கும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். நம்ம நாம முடிவுக்கு வந்துடணும். எல்லாரையும் நல்லவர்களாக நினைக்க முடியாது. நம்ம ஒரு உதவின்னு கேட்டா கூட இவங்ககிட்ட இருந்து என்ன வாங்கலாம்னு நினைக்கிற காலம் இது, சூதான இடம். அப்ப இந்த சூது விளையாட்டுல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க சூதுனா ஏதோ வந்து பந்தயம் அப்படி இல்லை, வாழ்க்கையே சூதா போயிடுச்சு இப்போ, இல்லைங்களா? அப்ப நம்ம என்னன்னா எதிராளிகளை நண்பனாக தேர்ந்தெடுக்கும் போது நம்ம இவங்களை வந்து ஒரு நண்பனா தேர்ந்தெடுக்கிறோம், இவங்களை லைஃப் பார்ட்னரா தேர்ந்தெடுக்கிறோம், இவங்களை வந்து வாழ்க்கையில நம்ம இவங்களோட ஒரு பேர் நம்ம சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்னா மற்றவங்கள்ட்ட காட்டுறதுக்கு ஆசைப்படுறோம் பாருங்க. அப்ப நம்ம இவங்க நல்லவங்களான்னு முதல்ல பார்க்கணும். நம்மளால பார்க்கறதுக்கு என்ன வராது. ஏன்னா ஒரு போலியை கண்டு ஏமாந்துருவோம். கடகராசிக்காரர்கள் நிறைய பேர் போலியை கண்டு ஏமாந்துருவார்கள். உண்மை எது போலி எதுன்னு கண்டுபிடிக்க முடியாது கடகத்துக்கு. பிளீஸ் நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கிங்க அன்பு சகோதர சகோதரிகள் நண்பர்களே. இந்த இடத்துலலாம் அப்ப நான் என்னதாங்க பண்றது? இந்த பிரச்சனையை நான் அடிக்கடி சந்திக்கிறேனே, வரேன் அதுக்கான வழிக்கு வரேன், முன்னாடி செய்தியை சொல்றோம். அப்ப இந்த கடகராசிக்காரர்கள் உண்மையானவர்களை நேசிக்க ஆரம்பிக்கணும். பிளீஸ், உங்க நட்பு உண்மை, உங்க அன்பு உண்மை. நீங்க ஒரு விஷயம் கிடைக்கலேங்கிறதுனாலதான் இன்னொரு இடத்துல அதை தேட ஆரம்பிக்கிறீங்க. நமக்கு அங்கீகாரம் கிடைக்கலேங்கிற இடத்துலதான் இன்னொரு இடத்துல அதை தேட ஆரம்பிக்கிறீங்க. ஆனா அது கிடைக்கிற நீங்க எதுக்கு யாருக்கிட்ட கிடைக்க நினைக்கிறீங்களோ அதுவும் ஃப்ராடு. ஃபோர்ஜரி கிட்ட போய் தேடிட்டு இருக்கீங்க, ஏமாத்துறவங்கள்ட்ட தேடிட்டு இருக்கீங்க. அப்ப என்ன ஆகுது? ஏற்கனவே நம்மளை வந்து கேவலப்படுத்தின ஒருத்தன் இருக்கிறான்னா நம்ம நம்புறவனும் கேவலப்படுத்துறவனா இருக்கிறான், கேவலமானவனா இருக்கிறான். இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? எச்சரிக்கையோடு பழகணும். யாருக்குமே எடுத்த உடனே நிறைய விஷயத்தை சொல்லி கொடுத்துடாதீங்க. உங்களை பத்தி நிறைய ஓப்பனா பேசிடாதீங்க. இன்னொன்னு, நீங்க ஓப்பனான உண்மையும் பேச மாட்டீங்க, நிறைய கலந்து தான் பேசுவீங்க. இப்ப நீங்க ஏதாவது கலந்து பேசுனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா செல்போனு, ரெக்கார்டு பிரச்சனை நிறைய இருக்கு. அப்புறம் போய் நீ சிக்கிக்க கூடாது. பிள்ளைகளா, எல்லாருக்கும் சொல்றேன், கடகத்துல பிறந்த என் கண்மணிகளே, எதிலையும் சிக்கிடாதீங்க. ஐம்பது வயசா இருக்கட்டும், அறுபது வயசா இருக்கட்டும், எழுபது வயசா இருக்கட்டும், இதை பார்க்கிற என் சகோதர சகோதரிகள் நண்பர்கள் யாராக இருக்கட்டும், கடகராசிக்காரர்கள் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு நட்பு நல்ல நட்புன்னு நினைச்சு சில உண்மைகளை சொல்லி சிக்கிக்காதீர்கள்.
உங்கள் நட்பினால் உங்களுக்கு பெரிய ஏமாற்றம் ஏற்படும், பெரிய சங்கடம் ஏற்படும். சில பேருக்கு கோர்ட்டு கேஸ்லாம் வரும். தேவையா? மறைந்து வாழ, கெட்டவன் நல்லா வெளிச்சத்துல வாழ்வாங்க, நல்லவங்க நம்ம மறைந்து வாழ வேண்டியதாக இருக்கும். இது தேவையா? கொஞ்சம் யோசிங்க. இதையெல்லாம் நம்ம ஜாதகத்துல இந்த கிரகம் வந்து இந்த கடகத்துல இந்த சந்திர பகவான் ஆட்சி, குரு உச்சம். ஆனா உச்சம் பெற்ற குரு இருக்கும்போது ஏங்க எனக்கு இதுன்னா, நான் எதை எடுத்தாலும் நான் உயர்வுக்கு வர வேண்டும் என்று நினைப்பும், நான் நல்லவங்களோட தான் பழகிறேங்கிற எண்ணமும் எனக்கு இருக்கு. ஆனா நல் அவன் யாருன்னு நான் அவன் யோசிக்கிறது கிடையாது, அதனால சிக்கிடுறேன். ஒரு பார்ட்னர், லைஃப் பார்ட்னரா இருக்கட்டும், ஒர்க் பார்ட்னரா இருக்கட்டும், நீங்க தேர்ந்தெடுக்கும் போது கவனமா தேர்ந்தெடுங்க. வியாபாரத்துல ஒரு கூட்டணியை போடுறாங்க, அது பார்ட்னர்ஷிப். நீங்க கடகராசிக்காரு, நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறீங்கன்னா பிளீஸ் உங்க கூட்டாளியை நம்பாதீங்க. கடகராசி மட்டும் தனித்து செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றிங்க, இதை நம்புங்க. கடகராசி தனித்து செயல்படணும், அப்பதான் வெற்றி. ஏன்னா அவங்க திறமை, அவங்க வந்து புகழ் பெறக்கூடியவர்கள், வஞ்சம் இல்லாதவர்கள், போலியானவர்கள் கிடையாது, விசுவாசம் உள்ளவர்கள், இன்னும் சொல்ல போனா இரக்க குணம் உள்ளவர்கள். இவ்வளவு நல்ல மனசு உள்ளவங்களுக்கு ஏங்க பிரச்சனை வருது? சேர்ற கூட்டணி சரியில்லை, சேர்ற சகவாசம் சரியில்லை. ஆனா நல்லவங்க நினைச்சு சேர்றோம் சார், இதுல நானும் கெட்டவன் இல்லை, எதிராளியை போய் நான் அப்படி தேர்ந்தெடுத்துருவேன், இங்கதான் எனக்கு மைனஸ். அப்ப இந்த இடத்துல அப்ப நான் ரொம்ப ரொம்ப கடகராசிக்காரர்கள் கனவு உலகத்திலிருந்து முதல்ல வெளியில வரணும். நிஜ உலகத்துல தாதாக்கள் யாரு, நல்லவர்கள் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப வந்து அதிகமாக விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டும்தான் கடகம் வெற்றி பெற முடியும். அதிக விழிப்புணர்வு. அப்ப அதிக விழிப்புணர்வு ஏற்படுறதுக்கு என்ன வழி? ஒரு ஐடியா நான் சொல்றேன். வெளிச்சத்தில் வாழுங்கள், வெற்றி கிடைக்கும். வெளிச்சம்னா என்ன? மறைவே இருக்கக்கூடாது வாழ்க்கையில. ஆஹ் மறைவு மறைமுகமே கிடையாது. நல்ல மனிதர்களோடு சந்திப்போம். தலைவர்கள், ஒரு சொசைட்டில பெரிய பேக்ரவுண்ட் உள்ளவங்க, ஓப்பன் டாக், மறைமுகமே வேண்டாம். விழிப்புணர்வு இருந்தால் மட்டும்தான் கடகம் முழு வெற்றியை பெற முடியும். அந்த விழிப்புணர்வை கடகம் ஏற்படுத்தி கொண்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கடகத்துக்கு லாபம்.
இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க விழிப்புணர்வுக்குள்ள போயிடலாமா? ஏன்னா உங்களுக்கு பராசக்தி துணை உண்டு. பௌர்ணமி பௌர்ணமி எவ்ரி பௌர்ணமி அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன் கடகராசிக்காரர்களே, மனக்கண்ணை திறங்கள், தயவு செய்து உங்கள் அறியாமை என்ற மனக்கண்ணை திறங்கள். நீங்க எத்தனை வயசானாலும் சரி, நீங்க திட்டினாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம நம்பி ஏமாற வேண்டாங்க. நிறைய நம்பி ஏமாந்துட்டோங்க, போதும். உங்க ஆசையும் நிறைவேறணும் இல்லை இந்த உலகத்துல உங்களுக்குன்னு. ஏன்னா நீங்க தகுதி படைத்தவர்கள், உண்மையானவர்கள். உங்ககிட்ட ஒரு கோடி ரூபா பணத்தை கொடுத்தாலும் யாருக்கு கொடுக்கணும், என்ன செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள், அதை விரயம் பண்ணக்கூடியவர்கள் அல்ல. கைப்பொருள் இல்லாதவர்கள். கடகராசிக்காரர்கள்ட்ட கைப்பொருள் ரொம்ப கம்மியாயிடும். ஆசை பேராசை பணத்திலேயோ காசுலேயோ வராது. நம்மளை மொத்தம் மதிக்கணும், மற்றவன் மதிக்கிற மாதிரி நம்ம நடக்கணும். நம்மளை வந்து கீழே இறக்கிட்டான், நம்ம உயர்ந்து வரணும். ஒருத்தவன் வந்து யாரெல்லாம் இவங்கள்ட்டெல்லாம் பேச முடியுமா, இவங்கள்ட்டெல்லாம் பழக முடியுமா, அவங்கள்ட்ட நம்ம பழகணும். இதுதான் கடகத்தோட டார்கெட். கடகத்தை கடகத்துக்குன்னு ஒரு லைஃப். இப்ப என்ன பண்ணுங்க, அதுக்கு நான் ரெண்டு ஆப்ஷன் சொல்றேன், ரெண்டு ஐடியா கொடுக்குறேன். முதல் ஐடியா, உங்களை சுத்தி ஒரு வளையத்தை ஏற்படுத்துங்க. அது என்ன வளையம்னா, நீங்க ஒரு தலைவியாக, பெண்ணாக இருந்தா தலைவியாக, ஆணாக இருந்தா தலைவனாக முடிவாகுங்க. கடகம்னாலே ஜெயிக்க பிறந்தவர்கள். உங்களுக்குள்ள ஒரு நீங்க வளையத்தை உண்டு பண்ணியே ஆகணும். இல்லைன்னா போலியா ஏமாந்துருவோம். உங்ககிட்ட நான் நெருங்கவே கூடாது, அதை முதல்ல தெரிஞ்சுங்க. ஒரு சாதாரண நான் இருக்கிறேன்னா டக்குன்னு நெருங்கக்கூடாது. அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு வளையம். ஒரு உங்களை பார்க்கணும்னா சில ப்ரொசீஜர். சார் நானே சும்மா தானே இருக்கேன் சார், வேலையே இல்லாமல் இருக்கேன் சார். வேலையே இல்லைனாலும் ஏன் டக்குன்னு உன்னை பார்க்கக்கூடாது. அப்பதான் நீ வளர ஆரம்பிக்கிறேன்னு அர்த்தம். அப்ப வேலை உள்ளவங்க, அரசியல்ல இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, அப்ப உங்களுக்குள்ள இன்னும் எத்தனை வளையத்தை நீங்க போட்டாகணும்? இவ்வளவு போட்டாதான் நீங்க வின் வின் பண்ண முடியும். உங்களுக்காக மற்றவர்கள் காத்திருக்கிற நிலைமையை கொண்டு வாங்க. நீங்க என்ன ட்ரெஸ் போடுறீங்க, நீங்க என்ன செய்யறீங்க, நீங்க என்ன பழகுறீங்க அப்படின்னு மற்றவங்க பார்க்கக்கூடிய காலம் வருங்க. கடகத்திற்கு முன்பகுதி ஏக்க காலம், பின்பகுதி ஏற்ற காலம். நல்லா கவனிங்க, முன்பகுதி ஏக்க காலம். எப்படி நம்ம இப்படி வந்துருவோமா, நம்மளை யாராவது பாராட்டுவாங்களா, நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்துட மாட்டோமான்னு. பின்பகுதி ஏற்றமான காலம். அந்த ஏற்றம் எங்கேருந்து வந்தது தெரியுங்களா? நம்ம எதை ஏங்கி மனசுல ஒரு செட்டு போட்டோம் பாருங்க, அந்த செட்டை உண்மையாக்கணும். அந்த செட்டை உண்மையாக்குறோம். என்னங்க பெரிய வேலை.
என்ன பெரிய வேலை, என்ன பெரிய செட்டுனா என்ன? இந்த பாருங்க, ஒரு பெஞ்சு ஒரு இது முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன நீங்க மீட் பண்ணணும்னா ஒரு ரூம், அந்த ரூமை நீங்க டக்குன்னு திறந்துட்டு உள்ள வர முடியாது இல்ல? நான் அந்த ரூமுக்குள்ளே உட்காந்துருக்கிறேன், என்னை மீட் பண்ண முடியுமா? டக்குன்னு ரூம் திறந்துட்டு வர முடியாது. அங்கே ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்கணும். அதுக்கு கீழே ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்கணும், வெயிட் பண்ணணும். சும்மா தானே உட்காந்துருக்கிறோம், வரலாமே. இப்படி நம்மளை வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரணும். அப்பதான் வளர்றோம்னு அர்த்தம். அப்பதான் நாம நினைச்ச அந்த கோல் அடையிறோம்னு அர்த்தம். உண்மையிலேயே சீக்கிரமாக நம்பக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். பொய்யை நம்பக்கூடியவர்கள். அப்பட்டமா சொல்றேன், பொய்யை நம்பக்கூடியவர்கள். யாருக்காவது ஒரு தனி திறமை இருந்ததுன்னா அவங்க அது அப்பா கடவுள் இப்பப்பட்ட இதை செஞ்சிருக்கிறாருப்பா அப்படின்னு யோசிக்க தோணும். இவனை மாதிரி நூறு பேர் திறமைசாலி, இது நமக்கு தெரியாது. இது தெரியாத குணம் கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். நல்லா தெரிஞ்சுக்கிங்க கடகராசிக்காரர்களே, உங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பை நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா, உங்களுக்குன்னு ஒரு வளர்ச்சியை உருவாக்கினா, நீங்க எந்த சொசைட்டில எந்த பொறுப்புல இருந்தாலும் சரி, நீங்க இனிமே வின் பண்ணக்கூடியவர்களா இருப்பீங்க. உங்களுக்காக காத்திருக்கணுங்க. மற்றவர்களை காக்க வைக்க வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு உண்டு. அப்பதான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நான் ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து கொண்டு வந்து இப்ப பெரிய வயசு கொண்டு வந்துட்டேன். ஏன்னா கடகராசிக்காரர்கள் ஆட்சி அமைக்கக்கூடியவர்கள், ஆளுமை திறன் பெற்றவர்கள், அதிகார பலம் பெற்றவர்கள். ஒரு சின்ன விளம்பரத்துக்கு வந்தா கூட பெரிய காசு சம்பாதிக்கலாங்க. அந்த அளவுக்கு உள்ளவங்க நீங்கெல்லாம். நீங்க என்ன சாதாரணம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் லெஸ் ஸ்பீச், உங்களுடைய வாய்ஸ்ல உங்களோட வார்த்தைகளை கம்மி பண்ணுங்க. நீங்க போட்ட செட்டை, நீங்க சின்ன வயசுல போட்ட செட்டை இப்ப போட ஆரம்பிங்க, லைஃப்ல சக்சஸ் ஆவீங்க. அம்பாள் துணை உங்களுக்கு உண்டு. கால பைரவர்னு சொல்லுவாங்க, நல்ல கவனிங்க. பைரவருக்கு வடமாலை சாத்துங்க. கடகராசியில பிறந்தவர்கள் பைரவருக்கு வடமாலை சாத்துங்க. ஏதாவது ஒண்ணு நினைச்சிங்க, நினைச்சுக்கிட்டு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில வடமாலை சாத்துனீங்கன்னா சீக்கிரமா உங்க கனவு நிறைவேறும். சீக்கிரமா உங்க கனவு நிறைவேறும். அரசாங்கமே உங்ககிட்ட வரும். உண்மையிலே அரசாங்கத்துக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் ஒரு தொடர்பு உண்டுங்க. அதிகாரிகளாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், நீதித்துறையாக, ஏதோ ஒரு தொடர்பு ஒன்று ஏற்பட்டுடும்.
சாதாரண மனுஷங்களை கூட சூப்பர் ஸ்டார் ஆக்கிடுங்க கடகராசி. அவ்வளவு வலிமையான ராசிங்க. ஆனா நாம என்ன பண்ணக்கூடாது, தப்பு கணக்கு போட வேண்டாம். நம்மளை யாராவது சும்மா உசுப்பேத்தி விடுவாங்க பாருங்க, அவங்களெல்லாம் நம்பாதீங்க. அப்பட்டமா சொல்றேன், நம்பாதீங்க. மனக்கணக்குல உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்க எதை நினைக்கிறீங்களோ சாதிக்க முடியும். சாதிக்க பிறந்த கடகராசிக்காரர்களே, இந்த பதிவுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஃபர்ஸ்ட் கட்டமைப்பை உருவாக்குங்க. கால பைரவருக்கு வடமாலை போடுங்க. ஏதாவது ஒண்ணு பிரார்த்தனை பண்ணீங்க, எது வேணாலும் எனக்கு இதுல பெரிய ஆள் ஆகணும் அப்படி நினைச்சு அஷ்டமி அஷ்டமி தேய்பிறை அஷ்டமியில கால பைரவருக்கு வடமாலை போடுங்க. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் நிச்சயமா. நல்ல எந்த எல்லா இடத்துலயும் பைரவர் இருக்கார். அந்த பைரவரை போய் பாருங்க. பைரவர் துணை உங்களுக்கு உண்டு. பௌர்ணமி நாள்ல அம்பாள் வழிபாடு. இளநீர் இருக்கு பாருங்க, ஒரு இருபத்தஞ்சு இளநீர். உங்களுக்கு என்ன ஏஜ்ன்னு பாருங்க, ஐம்பதா ஐம்பது. என்ன முடியுமோ வசதிக்கு தகுந்த மாதிரி. சார் அஞ்சு ரூபா தான் சார் எனக்கு இருக்கு அப்படின்னா எவ்வளவுக்கு இளநீ வாங்க முடியுமோ, ஒரு இள ஒரு இளநீ இருபது ரூபா விற்கும்னு நினைக்கிறேன். இருபது ரூபாயை சேர்த்து ஒரு மாசம் சேர்த்து கூட ஒரு இளநீ வாங்கி உங்க ஊர்ல அம்பாளுக்கு பௌர்ணமி அன்னைக்கு மத்தியானத்தில் அபிஷேகம் பண்ணுங்க. கடகராசிக்காரர்களே, எனக்கு இது ஒரு குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தார். உண்மையிலேயே உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அம்பாள் குளிர குளிர ஆனந்தம் அடைய அடைய இந்த கடகராசிக்காரர்கள் வாழ்க்கை எல்லாம் பிரகாசமா இருக்கும். இன்னிலிருந்து பிரகாசத்துக்குள்ள போயிடலாமா? நிச்சயமா உங்க கனவு நிஜமாக போகிறது. உங்களுடைய உண்மை கனவு ஆரம்பத்துல கொஞ்சம் சொதப்பிடுச்சு, don't worry. ஆரம்பத்துல சொதப்பிடுச்சு, போலியானவர்களை கண்டு ஏமாந்துட்டோம். இன்னும் உண்மையானவர்களோட பழக போறோம். இந்த பதிவு பார்த்த பிறகு உண்மையானவர்கள் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்பாங்க. உண்மைக்கு தலை வணங்க போறோம். நல்லதே நடக்கும். ஒயிட் கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க, செழிப்பான மாற்றம் ஏற்படும். கடகராசிக்காரர்களே வாழ்த்துக்கள். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வை பராசக்தி கொடுப்பான். நிச்சயமா நல்லது நடக்கும் கடகராசிக்காரர்களே. மெய்யுணர்வும் உள்ளுணர்வும் உங்களோடு என்றும் இருக்கும். என்னுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக இருக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.